புதுமை பித்தனை, அதாவது உங்க அரசியல் செயல்பாடு மாதிரியே இந்த இலக்கிய செயல்பாட்டுக்கும் வரும்போது இந்த புத்தகமும் படிப்பதற்கு மட்டுமல்ல பரிசளிப்பதற்கும் அப்படிங்கிற ஒரு கொள்கையோட நீங்க வந்து மலிவு விலையில புத்தகத்தை கொண்டு வரீங்க. இந்த நேரத்துல புதுமை பித்தகனை புதிதாக வாசிக்கிற, அதாவது இலக்கிய பரிச்சயம் இல்லாத வாசகர்கள் நிறைய பேர் முத முதல்ல புதுமை பித்தன் பரிசளிக்கப்படுறது மூலமாவோ இல்லை இந்த மலிவு விலையுடைய இதை வச்சு நம்மளும் வாசிக்கணும், ரொம்ப நாளா இருந்த அகத்தூண்டல்களுக்கு ஒரு வடிகால ஒரு முக்கியமான புத்தகம் வருதுன்னு கூட வாசிச்சிருக்கலாம். இப்படி இந்த வாசகர்கள் வந்து புதிய வாசகர்கள், இன்னைக்கு வரையும் வாங்கிட்டு இருக்கிற வாசகர்கள், அவங்க இதை எப்படி எதிர்கொள்றாங்க? அந் அதை பத்தி உங்களுக்கு அனுபவம் இருக்கா? அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணிருக்கீங்களா?
ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். அந்த உதாரணத்தை இதுக்கு நான் பதிலாக சொல்றேன். கடந்த ஆண்டு கோவை புத்தக கண்காட்சியில ஒரு அரங்கு நம்ம எடுத்திருந்தோம். அப்போ அங்க வந்த ஒரு பையன் வந்து தாய் நாவல் இருக்கா அப்படின்னு கேட்டு வந்தார். நம்ம கடந்த ஆண்டு தாய் பண்ணியிருந்தோம். இருபத்தி ரெண்டுல புதுமை பித்தன் பண்ண மாதிரி இருபத்தி மூணுல தாய் பண்ணியிருந்தோம். அது தாய் அப்போ எங்கள்கிட்ட ஒரு எடிஷன் முடிஞ்சிருச்சு. அந்த நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நன்கொடை திரட்டி கொண்டு வந்து அந்த பதிவு முடிஞ்சிருச்சு. மறுபடியும் ரீபிரிண்ட்ல அந்த புத்தகம் இருந்துச்சு. கோவை புத்தக கண்காட்சியை ஒட்டி தான் அதை கொண்டு வந்தோம். புத்தகம் வர்றதுக்கு ஒரு அஞ்சு ஆறு நாள் தாமதம் ஆயிட்டு, புத்தக கண்காட்சியில இல்லை, ஒரு அஞ்சாறு நாள் அவைலபிளா இல்லை. ஒரு பையன் பன்னெண்டாவது முடிச்ச ஒரு பையன் வந்து தினம் வந்து அந்த அரங்குக்கு வர்றான். ஆஹ் ஒரு மீசை கூட அரும்பல அந்த பையனுக்கு. ஒரு டுவெல்த்து படிக்கிற ரொம்ப சின்ன பையனா இருக்கான். டுவெல்த்து படிக்கிறாங்க கூட எனக்கு சந்தேகமா இருந்துச்சு. அண்ணா எனக்கு தாய் வேணும்னா அப்படின்ட்டு. இல்லப்பா என்ன வரலப்பா, வந்துடும், நாளைக்கு வந்துடும், நாளைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்றேன். என்ன பார்சல் போட்டாங்க, வருது, தாமதமாகுது, வந்துரும்னு சொல்றேன். ஒரு அஞ்சு நாள் அந்த பையன் வந்து தொடர்ச்சியா வந்துட்டு போறான். அந்த பையன் அஞ்சு நாள் தொடர்ச்சியா வந்துட்டு போற பார்த்துட்டு நானே என்ன சொன்னேன், எப்பா நம்ம புத்தகம் வர கொஞ்சம் தாமதமாகுது, எதிர்த்தாப்புலேயே இன்னொரு ஸ்டால்ல தாய் இருந்துச்சு, ஆஹ் அங்க கூட வாங்கிங்க தம்பி, நீங்க தினம் வந்துட்டு போறது ரொம்ப எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொன்னேன். இல்லை நான் இங்கே தான் இருக்கேன், நான் வந்து வாங்கிக்கிறேன்னா அது சொல்லிட்டு சொன்னா, எல்லாம் ஒரே புத்தகம் தான்ப்பா, நம்ம புத்தகம் மாதிரி தான் அதே மாதிரியான விலையில தான் அந்த புத்தகம் இருக்கு, அதை வாங்கிங்க அப்படின்னு சொன்னபோது, இல்லை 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 நான் வந்து சீர் வாசகர் வட்டத்தோட புத்தகத்தை தான் நான் படிப்பேன், நான் வந்து முத முதல்ல படித்த இலக்கிய புத்தகம் வந்து புதுமை பித்தன் தான், இதெல்லாம் வந்து ஒரு சோறு பதம் இது, நான் முத முதல்ல படித்தது புதுமை பித்தன் தான், சீர் வாசகர் வட்டம் போட்ட புதுமை பித்தன் தான் நான் படித்தேன். அப்போ சீர் வாசகர் வட்டம் ரெண்டாவதா ஒரு புத்தகம் கொண்டு வராங்கன்னா அது எவ்வளோ நல்ல புத்தகமா இருக்கும்னு எனக்கு தெரியும், அதனால நான் சீர் வாசகர் வட்டத்தோட புத்தகம் தான் படிப்பேன் அப்படின்னு அந்த பையன் சொல்றான். எனக்கு கேட்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நான் அந்த பில்லில் அந்த தம்பி கிட்ட கூப்பிட்டு, இந்த பையன் வரும்போது புத்தகம் கொடுத்துறாத தம்பி, இவனுக்கு ஒரு புத்தகம் நான் கையெழுத்து போட்டு நான் பரிசா கொடுக்கணும், பணம் வாங்கிட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி அந்த புத்தகம் ரெண்டு நாள் கழிச்சு வந்தபோது அந்த பையனுக்கு ஒரு புத்தகத்தை நான் பரிசா கொடுக்குறேன். பணம் வேண்டாம்னு சொல்றேன். ஏன்னா ஒரு ரீடர் இந்த மாதிரியான மாணவர்களுக்கு இளைஞர்களுக்காக தானே அவங்கள வாசிப்பு பக்கம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தானே நம்ம அந்த வேலையை செய்யறோம். அப்ப ஒருத்தரை கண்ணு முன்னால பார்த்த ஒரு சந்தோஷம். கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பிரதிகளுக்கு மேல புதுமை பித்தன் போயிட்டு அதுல ஒருத்தரை ஒரு யங்ஸ்டரை நம்ம நேர்ல பார்த்த சந்தோஷம் எனக்கு.
அந்த பையன் அந்த புத்தகத்தை வந்து இலவசமா வாங்கிக்க மறுக்கிறான். என்னன்னா, இவ்வளோ விலை குறைச்சி நீங்க போட்டதுக்கு பிறகும் வந்து நீங்க வந்து இந்த புத்தகத்தை அன்பளிப்பா கொடுக்கறத நான் வாங்கிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் பணத்தை கொடுக்குறான். நான் சொன்னா பணத்தை வாங்கினாலும் திரும்ப வேற ஏதாவது இதுக்கு புத்தகத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு அந்த புத்தகத்தை கொடுத்தேன். இது ஒண்ணு. ரெண்டாவது, புதுமை பித்தன் வந்த போது ஒவ்வொரு ஊர்லயும் நம்ம நேரடியா வந்து எல்லா இடங்களையும் நம்ம கொடுக்க முடியல. ஒவ்வொரு ஊர்லயும் வந்து சீர்வாசர் வட்டத்துல இருக்கக்கூடிய தோழர்கள் மூலமா அந்த புத்தகத்தை வந்து நம்ம அனுப்பணும். சில புத்தக கடைகள் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு உறுதுணையா அதுல இருந்தாங்க. அதுல குறிப்பா வந்து நம்ம சேலம் பாலம் புத்தக கடை, ஆஹ் ஈரோட்டில் இருக்கக்கூடிய பாரதி புத்தகாலயம், இவங்கெல்லாம் நம்ம ஏற்கனவே அறிமுகமான தோழர்கள்ங்கிறனால இது ஒரு பெரிய முயற்சிங்கும் போது அதுக்கு உறுதுணையா இருந்தாங்க.
பணுவல்.
அவங்களுக்கு ஒரு பெரிய லாபகரமானதா அது இல்லைனாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு புத்தகம் இந்த மாதிரி வரும்போது புத்தக கடைகளுக்கு மக்கள் வர்றாங்க. நீங்க அது வரைக்கும் புத்தக கடை பக்கமே நிறைய பேர் போகாதவங்க புத்தக கடை பக்கம் வர்றாங்க.
ம்
இந்த ஈரோடு பாரதி புத்தகாலயம் மட்டுமே ஒரு முந்நூறு புத்தகம் பண்ணாங்க ஒரு வாரத்துல. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்களெல்லாம் இருபத்தஞ்சு வருஷமா நான் கடை வச்சிருக்கேன், ஈரோடு பாரதி புத்தகாலயம் இளங்கோ தோழர், நான் ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இங்க கடை வச்சிருக்கிறேன், இந்த முகங்களெல்லாம் நான் வந்து இந்த புத்தக கடை பக்கம் நான் பார்த்ததே இல்லை, ஒரு பெரிய மேஜிக் பண்ணிட்டீங்க, எவ்வளோ பேர் எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
ம்
அவங்களா பெட்டியை பிரிக்கிறாங்க, எடுக்கிறாங்க, ஒண்ணு கேட்டவங்க ரெண்டுங்கிறாங்க, ரெண்டு கேட்டவங்க அஞ்சுங்கிறாங்க, அஞ்சு கேட்டவர் ஒரு பெட்டியா நான் எடுத்துக்கிறேன்னு சொல்றாரு, இருபத்தஞ்சு இருக்கா அந்த பெட்டியான, ஏன்னா அந்த புத்தகத்தினுடைய தரம் அப்படி. அப்படிங்கிற பட்சத்துல அப்படிலாம் சொல்றாரு. ஃபோன் பண்ணி ஒரு மூணு பேரு கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க, இங்க வந்து புத்தகம் கேட்கறாங்க, நான் என்ன தம்பி செய்யறதுன்னு கேட்கிறாரு. என்ன போனை அவங்க அந்த பையன்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னா, என்னப்பா எங்கப்பா வந்திருக்கீங்க, என்ன இல்லை நான் கோயம்புத்தூர் முன்பதிவு பண்ணியிருக்கோம், புத்தகத்தை வந்து இங்க வாங்க வந்திருக்கோம்னா, எப்பா நீங்க கோயம்புத்தூர்ல முன்பதிவு பண்ணது வேற ஒருத்தட்ட, இது ஈரோட்ல முன்பதிவு பண்ணது தானே இங்க புத்தகம் அனுப்பியிருக்கோம். மூணு பேருமே கல்லூரி படிக்கிற பசங்க, ஒரு பத்தொன்பது இருபது வயசுக்குள்ள அந்த வயசு பசங்க. ஆஹ் என்னன்னா தொண்ணூத்தேழு கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் கோயம்புத்தூர்ல இருந்து. இல்ல கோயம்புத்தூருக்கு இன்னும் புத்தகம் வரல. இந்த முன்னெல்லாம் சொல்லுவாங்களா, அந்த ரஜினி படம்லாம் ரிலீஸ் ஆனா அந்த பொட்டி வந்துருச்சா பொட்டி வரலையாங்கிறலாம் அப்படியே ஒரு ஊர்வலமா கொண்டு போவாங்களா, அந்த மாதிரி இன்னும் அங்க பாக்ஸ் வரல, ஈரோட்டுக்கு வந்துட்டுன்னு சொன்னாங்க, அதனால இங்க வாங்கிட்டு போயிடுவோம் வந்தோன்னே மூணு பசங்க ஒரு டூ வீலர்ல வந்திருக்காங்க. நினைச்சு பாருங்க எத்தனை கிலோமீட்டர் ஒரு நவீன இலக்கியத்துல படிக்கிறதுக்காக ஒரு மூணு பசங்க உயிரை பணைய வச்சு நூறு கிலோமீட்டர் வந்திருக்கான். ஒன்றரை மணி நேரத்துல வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அவன் சொல்ற நேரத்தை பார்த்தா அப்படி தெரியுது. போனை கொடுங்க இப்போ தம்பி அங்க கொடுங்கன்ட்டு மூணு பேரும் உயிரை பணைய வச்சு வந்திருக்கான். அந்த மூணு பேருக்கும் முதல்ல புத்தகத்தை கொடுங்க, உங்களுக்கு நான் அடுத்த பெட்டியில ஒரு மூணு புத்தகம் சேர்த்து அனுப்பிச்சிடுறேன் அப்படின்னு சொல்றான். இது நீங்க நீங்க ஒரு பதிப்பாளர், நீங்க அதை தாண்டி நீங்க ஒரு எழுத்தாளர், இதை கேள்விப்படுறது உங்களுக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு? இல்லை இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள்.
கட்டாயமா கட்டாயமா. ம்
ஏன் இளைஞர்கள்ட்ட எங்களுடைய புத்தகம் எழுபது சதவீதம் போகுதுங்கிறத நான் சொல்லிடுறேனே. நீங்க வாட்ஸ்அப் கான்டாக்ட் தான் நம்ம போட்டிருக்கோம், நம்ம ஒன்றும் பெருசாக ஆன்லைன்ல சேல் பண்ணல, எல்லாம் பண்ணல. மெசேஜ் போடும்போதே ஹாய் ப்ரோ தான். நீங்க அந்த வயசு வித்தியாசமே அந்த இதுல தெரிஞ்சுக்கலாம். நீங்க விகடன்ல வருதா ரொம்ப வயதானவர்களா தம்பி அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம பேசுறவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க ஒரு மைண்ட் செட்டோட பேசுறதுக்கு தன்னை தயார்படுத்திக்கிட்டு தான் நமக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அவங்க ஒரு மூணு நிமிஷம் எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி ஆனந்த விகடன்ல இதுல வந்துச்சுன்னு ஆரம்பிச்சு அவங்க சொல்லி முடிச்ச பிறகுதான் நம்ம பேச முடியும்.
ம்
அப்புறம் இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம கூட இயங்குறவங்க அந்த மாதிரி தோழர்னு தான் அவங்க செய்தி அனுப்புவாங்க. தமிழ் இந்த மாதிரியான பத்திரிகைகள் வரும்போது இந்த மாதிரி இந்த இது பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் வரும். இந்த இன்ஸ்டால அந்த பசங்க முழுக்க எங்களுக்கு இன்ஸ்டால கொஞ்சம் எங்களுடைய புத்தகங்கள் குறித்த விவரங்கள் அதெல்லாம் வந்து நம்ம இன்ஸ்டால அந்த அதெல்லாம் கொஞ்சம் வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் போடுவோம். அதை பார்த்துட்டு ஹாய் ப்ரோ அப்படின்னு சொல்லி வந்தாலே அவன் வந்து டுவெண்ட்டி தான், two K kids தான்.
ம் two K two K kid ஆ
அவன் வந்து அப்படிதான் கேட்பான். புத்தகங்களை பெரும்பான்மையாக வாங்குறதும் டூ கே கிட்ஸ் தான்.
two K kids தான்.
எங்களுக்கு நான் என்னன்னா அடுத்த ஜெனரேஷன் சில விஷயங்களை வந்து நம்ம மனசுல வச்சுதான் அந்த வேலையை செய்யறோம் இல்லையா? அப்ப என்னன்னா நான் சொல்லுவேன், சில புத்தக வெளியீட்டு விழாக்களை மேடையில கூட நான் சொல்லியிருக்கிறேன், ஒரு மூணு விஷயத்த சொல்லுவேன். என்னன்னா, ஒரு புத்தகமா ஒருத்தர் வாங்கக்கூடாது, வாங்கி தன்னுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பரிசா கொடுக்கறதுக்கு ஒரு அஞ்சு புத்தகம் பத்து புத்தகம் குறைந்தபட்சம் ரெண்டு புத்தகமாவது வாங்கணும். அதுக்கு நம்ம புத்தகம் போடுறோம். அப்புறம் வந்து கிண்டில் இருக்கான்னு கேட்கக்கூடாது, ப்ரோ இது பிடிஎஃப் இருக்கான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா பிடிஎஃப் நிறைய கேட்டா இந்த ப்ரோ இது பிடிஎஃப் இருக்குன்னு சொல்லுவாங்க, அது கேட்கக்கூடாது. பிடிஎஃப் இருக்கான்னு கேட்கக்கூடாது, கிண்டில் இருக்கான்னு கேட்கக்கூடாது, அப்புறம் புத்தகத்துக்கு டிஸ்கவுண்ட் கேட்கக்கூடாது. மூணு விஷயம் என்னன்னா, தனியா ஒரு புத்தகம் வாங்கக்கூடாது, பரிசளிக்கிறதுக்கு நிறைய வாங்கணும், பிடிஎஃப் இருக்கான்னு கேட்கக்கூடாது, டிஸ்கவுண்ட் கேட்கக்கூடாது. இந்த மூணு விஷயத்த மையமா வச்சுதான் வரும். ஏன்னா இன்னைக்கு யங்ஸ்டர் படிக்கல படிக்கல படிக்கல, இந்த அடுத்த தலைமுறை படிக்கல, மொபைலை நோண்டிக்கிட்டே இருக்காங்க, சமூக வலைதளங்களை தான் கவனம் செலுத்துறாங்க, படிக்கல அப்படின்னு நம்ம புலம்பிக்கிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. ஒரு நல்ல விலையில அவன் வந்து நல்ல தரத்தோடையும் இதை கொடுக்கும்போது அவன் புத்தகத்தின் பக்கம் அவன் வர்றான். இதை வந்து கண்கூட நம்ம பாக்குறோம். நீங்க அவங்கெல்லாம் வராம எப்படி புதுமைப்பித்தன் முப்பதாயிரம் காப்பிக்கு மேல எப்படி போயிருக்கும்? நான் பொய் சொல்லல, இப்ப நீங்க எல்லாருமே கண்கூடா பார்த்தது தானே.
கட்டாயமா கட்டாயமா.
அப்போ வந்து அவங்களுக்கான ஒரு பெரிய கிஃப்டா இருக்கு. பசங்க படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நீங்க அவங்க மேல நம்ம குற்றச்சாட்டு சொல்லலாம், ஆனா பசங்க நல்ல புத்தகங்களை தேடி படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுல வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இளைஞர் பட்டாளம் வாசகர்களா இருக்காங்க. அந்த புத்தகங்களை வச்சு நம்ம கண்கூடா பாக்குறோம். நம்ம
நாளை தலைமுறையை வந்து நீங்க அடையாளம் கண்டு அவங்களுக்கு நீங்க கொண்டு போய் புத்தகத்தை சேர்க்கறதுங்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். இப்போ நீங்க வந்து இப்போ நீங்க சொல்ற விஷயம் வந்து என்ன, சக பதிப்பாளர்களுக்கு நீங்க அனுகூலம் செய்யற மாதிரி இருக்குது. ஆனா நீங்க ஏற்கனவே புதுமை பித்தனை பதிப்பிச்சவங்களோ இல்ல இன்னைக்கு இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய போர் மாலோ பதிப்பிச்சு இதை பதிப்பிச்சுட்டு இருக்கவங்க அவங்க அவங்க வந்து என்னதான் மலிவு விலையில வித்தாலும் ஒரு அடக்க விலைக்கும் கீழே ஒருத்தர் புத்தகம் விற்கிறாரே அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அதுக்கு உங்களுடைய பதில் என்ன? நீங்க வந்து சந்தையோடைய ஒழுங்க குலைக்கிறீங்க அப்படின்னு குற்றச்சாட்டுகள் உங்க மேல வைக்கப்படுது.
அதுக்கு உங்க பதில் என்ன?
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இப்போ பொன்னியின் செல்வன் ஒரு நாட்டுடைமையான புத்தகம். பொன்னியின் செல்வன் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயில இருந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபா வரைக்கும் ஒரு நேரத்துல சந்தையில இருந்துச்சு.
ம்
இது வந்து ஒரு பெரிய சந்தை. இது நீங்க தமிழ்ல வந்து நான் இந்த குற்றச்சாட்டு என் மேல இருக்கு, நான் அதை வந்து பல இடங்கள்ல இதுல நான் இதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். ஆனாலும் ஒரு அதிகாரப்பூர்வமாவே நான் இந்த ஒரு நேர்காணல்ல இன்னும் விளக்கமா நான் அதை சொல்ல விரும்புறேன். இது வந்து ஒரு பெரிய கடல்.
சொல்லுங்க. ம் ம்
இது நீங்க, நான் ஒரு பதிப்பாளராகவே நான் உங்ககிட்ட கேட்கிறேன், தமிழ்ல எவ்வளவு ரீடர் இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் இல்லை, நான் ஒரு நான் ஒரு ஒரு சிற்று சிற்றிதழ் சூழல் அளவுக்கு தான் இருக்கிறதுனால என்னுடைய எண்ணிக்கை மிக குறைவு.
சொல்லுங்க. ஆஹ் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதிகபட்சம் வந்து ஆயிரம் ரெண்டாயிரத்தை தாண்டி தீவிர இலக்கியத்துக்கு வாசகர் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆயிரம் ரெண்டாயிரம் தீவிர இலக்கியம். ஆஹ் இப்போ நீங்க நீங்க எல்லாரோட இடத்துல இருந்து தான் உங்களுடைய பதிலும் இருக்கு.
ஆனா ஆமா.
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, நம்ம வந்து புத்தகம் வாங்குறவங்க, படிக்கிறவங்க, இந்த ரெண்டையும் போட்டு நம்ம குழப்பிக்கிறோம்.
ம் ம் ம்
இது எல்லா பதிப்பாளர்ட்டையும் இருக்கு.
ம்
நீங்க தமிழ்நாட்டுல மக்கள் தொகை எவ்வளவு மக்கள் தொகை சொல்லுங்க?
ஒரு ஆறரை கோடி
எட்டு கோடின்னு சொல்றாங்க. நீங்க உங்க கணக்குக்கே நான் வரேன், ஒரு ஆறு கோடியே வச்சுக்கோங்களேன். உலகத்திலேயே வந்து உயர்கல்வி அதிகமா கற்ற நாடு எது? நாடுன்னா நான் நீங்க மாநிலம், நம்ம மாநிலம்னே சொல்லுவோம், தமிழ்நாடு.
மாநிலம். ஆமா, நம்ம முன்னணியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு.
ஆமா, நீங்க ஐரோப்பிய நாடுகளை விட வந்து நம்ம வந்து உயர்கல்வி அதிகம் கட்டுறதுல நம்ம வந்து முன்னணியில இருக்கோம்.
ஆமா ஆமா.
ஐம்பத்தி ஓரு விழுக்காடுன்னு சொல்றாங்க, ஐம்பதே வச்சுக்கோங்க.
ம் ம்
ஆறு கோடி பேர் இருக்கிற ஒரு மாநிலத்துல உயர்கல்வி கற்றவங்க மூணு கோடி பேருன்னா அதுல ஒரு ரீடர்னு ஒரு பத்து விழுக்காடு வச்சுக்கோங்க. நான் புத்தகம் வாங்குறவங்களே நான் சொல்லல, ரீடர் ஒரு மூணு கோடி பேர்.
ம்
இந்த மூணு கோடி பேர் தான் தினத்தந்தி வாங்குறாங்க, தினகரன் வாங்குறாங்க, தமிழ் வந்து வாங்குறாங்க, ஆனந்தவிகடன் வாங்குறாங்க, நக்கீரன் வாங்குறாங்க, ஜூனியர் விகடன் வாங்குறாங்க. தமிழ்ல எவ்வளவு இதழ்கள் வருது? இந்தியாவிலே அதிகமான பத்திரிகைகளும் இதழ்களும் வர்ற மாநிலம் தமிழ்நாடு தான். அப்புறம் அதிகமான புத்தக கண்காட்சிகளும் இது ஒரு அறிவியக்கமா தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறதும் செயல்பாடு இருக்கிறதும் தமிழ்நாடு தான். இப்ப ஒரு புத்தகம், நல்ல புத்தகம் நம்ம பண்றோம் அப்படின்னா அது வந்து எத்தனை பேர்கிட்ட அந்த புத்தகம் போய் சேரும்? நீங்க நம்ம எல்லாருமே, அதுவும் பிஓடி தொழில்நுட்பம் வந்ததுக்கு பிறகு ரொம்ப ஒரு பதிப்புலகம் தன்னுடைய செயல்பாடுகளை ரொம்ப சுருக்கிக்குது, பாதுகாப்பானதா. அது வந்து பாதுகாப்பா பயணிக்கிறதுல எந்த விதமான தவறும் இல்லை. ஆனா இந்த வாசகர் எண்ணிக்கையை விரிவுபடுத்துறதுக்கு நாம ஏதாவது செஞ்சிருக்கோமா?
ம்
இல்ல. நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு புத்தக உருவாக்கத்துல ரொம்ப அளப்பரிய வேலைகள் செய்யறோம், ஒரு அட்டப்படம் டிசைன் பண்றதுல இருந்து எல்லாமே பண்றோம். ஆனா நீங்க பண்ணி இந்த புத்தகத்தோட எண்ணிக்கை ரொம்ப, நம்ம ப்ராடக்ட் மேல நமக்கு நம்பிக்கை இல்லை, நம்ம ஒரு நல்ல புத்தகத்தை நம்ம பண்ணலைங்கிற பண்றோம், நம்ம புத்தகம் நல்ல புத்தகம் தான் நம்பிக்கை இருந்துச்சுன்னா நம்ம குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் வாசகர்கள்ட்ட போய் சேர்றதுக்கு எளிதா பண்ணுவோம்ல.
ஆனா இங்க சூழல் வந்து அந்த மாதிரி இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை இது. ஆனா நீங்க இந்த மூணு கோடி பேர்ல பத்து விழுக்காடு பணம் கொடுத்து வாங்குறாள் புத்தகத்தை வாங்குறாள்னு இருந்ததுனாலே வந்து அது எவ்வளவு ஆச்சு?
ம்
அது முப்பது லட்சம் ஆகுது ஆகுதுங்களா? நீங்க அவ்வளவு எடுத்துட்டே நம்ம போக வேண்டாம். ஒரு நல்ல புத்தகம் குறைந்தபட்சம் ஒரு லட்சம் புத்தகம் கூட போகக்கூடிய சூழல் இங்க இருக்கு. நம்ம அவங்கள நோக்கி நம்ம வேலை செய்யணும். பொன்னியின் செல்வன் வந்து கிட்டத்தட்ட வந்து தமிழ்ல எப்படி இருந்தாலும் இது வரையிலும் ஒரு ஐம்பது லட்சம் புத்தகங்கள் விற்பனை ஆயிருக்குமா?
ம் கிட்டத்தட்ட தாராளமா.
ஐம்பது லட்சமே வேண்டாம், நீங்க ஒரு பத்து லட்சமே வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
அப்போ ஒரு அது ஒரு ஒரு பாப்புலர் ஆயிடுச்சு அந்த புத்தகம். அந்த மாதிரி புத்தகங்களுக்காக நம்ம வந்து பதிப்பிக்கிறவரை மட்டும் இல்லாம அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தொடர்ச்சியா நம்ம வேலை செய்யும் போது அதனுடைய சந்தையினுடைய அளவு வந்து ஒரு விரிவாகிக்கிட்டே போகும். நம்ம அந்த இடத்துல நம்ம வேலை செய்யாம சும்மா ஒரு புத்தகத்தை போட்டுட்டோம் இது போய் சேரலை அப்படின்னு சொல்றதுல எந்த விதமான நியாயமும் இல்லை. நீங்க நம்ம புதுமை பித்தனுக்கு அடுத்தது நம்ம அடுத்தது என்ன புத்தகம் கொண்டு வர போறோம்னு எல்லாரும் எதிர்பார்க்கும்போது தாய் தான் கொண்டு வரோம். தாய் தமிழ்ல இதுக்கு முன்னாடி வந்து எத்தனை வருஷம் எத்தனை பதிப்பு வந்திருக்கு, எத்தனை, அதாவது உலகத்திலேயே பைபிளுக்கு அடுத்தபடியா அதிக மொழிகள்ல மொழியாக்கம் செய்யப்பட்ட புத்தகமா தாய் சொல்றாங்க.
ம்
கிட்டத்தட்ட தமிழ்லையும் எவ்வளோ எடிஷன் வந்திருக்கும். ஏன் ஒரு சீர் வாசகர் வட்டம் ஒரு ஒரு பதிப்பை கொண்டுட்டு வரும்போது வந்து ஒரு ஒரு புத்தக கண்காட்சியிலே கிட்டத்தட்ட ஆறாயிரம் புத்தகம் அவ்வளவுதான் வந்துச்சு போயிட்டு.
ம்
அவ்வளோ போக வேண்டியதுக்கான தேவை என்ன? இவ்வளோத்துக்கும் வந்து நம்ம முதல் பதிப்பு தான் நன்கொடை வாங்கி பண்றோம். அதுக்கு அடுத்ததா வந்து ஒரு சின்ன மார்ஜின் வச்சுக்கிறோம். அது இல்லாமலும் நம்ம பண்ண முடியாது. அப்ப ஆஹ் பத்தாயிரம் புத்தகத்துக்கு மேல இது வரைக்கும் அது போயிருக்கு. அப்ப பரிசளிக்கிறதுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கும் அவ்வளவு பேர் தயாரா இருக்காங்க.
ம்
இப்ப நாங்க இயங்குற விதம், நாங்க வந்து ஒரு ஒரு குழுவா இயங்குறதுனால இப்ப எங்களுக்கான சம்பளம் இல்லை, வாடகை இல்லை, அதனாலதான் அதோட விலையை குறைச்சி வைக்க முடியுது. ஆனா இதையெல்லாம் தாண்டி இந்த குற்றச்சாட்டு எங்க கிட்ட இருந்தாலும் இந்த பதிப்புத்துறைக்கு நாங்க லட்சக்கணக்கான வாசகர்களை உருவாக்குற ஒரு வேலையை நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்
இன்னைக்கு வேணா இதனுடைய இந்த விஷயத்தை முழுமையா உள்வாங்காம
ம்
இந்த பதிப்பாளர்கள் எங்களுடைய என்னுடைய நண்பர்கள் தான், என்னுடைய தோழர்கள் தான், என் மேல வந்து குற்றமா இதை சொல்லலாம். ஆனா ஒரு ஐந்து ஆண்டுகள்ல பத்தாண்டுகள்ல இதனுடைய வளர்ச்சிங்கிறது நிச்சயமா தெரியும். ஏன்னா இன்னைக்கு ஒரு புதுமை பித்தனையும் தாயையும் வாங்கி படிச்ச ஒருத்தன் இதோட தன்னுடைய வாசிப்பு பயணத்தை நிறுத்த போறதில்லை. அப்புறம் ஒரு வாசகன் படிக்கிறதுக்கான எல்லா புத்தகத்தையும் நாங்களே போட்டுற முடியாது. அவன் அடுத்தடுத்தடுத்து எங்க வருவான்? இப்போ நான் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு வாசிப்புல ஒரு படிநிலையும் ஒரு பயணமும் இருக்கும்ல. யாராவது வந்து சத்தியப்பிரமாணம் பண்ணுவாங்களா, நாங்க சீர்வாசகர் வட்டம் போடுற புத்தகத்தை மட்டும்தான் படிப்போம், வேற எந்த பதிப்பாளரோட புத்தகத்தையும் நாங்க படிக்க மாட்டோம்னு யாராவது சத்தியப்பிரமாணம் எடுத்துப்பாங்களா என்ன?
ம் ம்
அது இல்லை இல்ல. நீங்க நாளைக்கு ஒரு நல்ல புத்தகம் போய் நான் இன்னைக்கு முப்பதாயிரம் புத்தகம் புதுமை பித்தன் போயிருக்குன்னா அந்த முப்பதாயிரத்துல ஒரு பத்து விழுக்காடு நல்ல ரீடரா வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க நாளைக்கு ஒரு நல்ல புத்தகம் போடும்போது அவங்க உங்கள்கிட்ட வந்து புத்தகம் வாங்க மாட்டாங்களா?
கட்டாயமா
அது இல்லை இல்ல. அதனால ஒரு குறுகிய கண்ணோட்டத்தோட இதை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை.
இதுக்கடுத்து நாங்க என்ன பல செயல் திட்டங்கள் கூட நாங்க வச்சிருக்கோம். அது வந்து இந்த துறைக்கு இன்னும் எக்கச்சக்கமான வாசகர்களை வந்து உருவாக்குற பணியை அது செய்யும். அப்புறம் அதை தாண்டி நீங்க நம்ம ஒரு மார்க்கெட்டிங் சார்ந்த விஷயங்களுக்குள்ள எல்லாம் அடுத்த தலைமுறை எங்க இருக்காங்களோ அங்க போகணும். வழக்கமா புத்தகம் போட்டோம், நம்ம கேட்டலாக் இது பண்ணோம், அது இல்லை, அது பழைய மெத்தடு. நீங்க இன்னைக்கு இளைஞர்கள் முழுக்க வந்து இன்ஸ்டால இருக்காங்க, ட்விட்டர்ல இருக்காங்க. அங்க வந்து நம்ம புத்தகங்களை சந்தைப்படுத்துறதுக்கு அவங்க பார்க்குற பார்வையில நம்ம புத்தகம் போய் படுறதுக்கு நம்ம என்ன வேலையை செஞ்சிருக்கோம் அது இருக்குல்ல. நம்ம பண்ண அதை செஞ்சோம்னா எளிதா அவங்கள போய் நம்ம அடைய முடியும். நல்ல புத்தகம் போடும்போது நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு யாரும் சொல்றதே இல்லை. நம்ம இன்னும் கூடுதலான வேலைகளை நம்ம செய்யணும்.
நான் நீங்க சொன்ன பதில் வந்து நான் எடுத்துக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு புதுமை பித்தன் முப்பதாயிரம் பேர் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அதுல ஒரு பத்து சதவீதம் ஒரு மூவாயிரம் பேர் அது புதுமை பித்தனை வாசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க, வாசி கடந்திருப்பாங்க. குறைந்தது ஒரு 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 ஆயிரத்தி ஐநூறு, அதுலையும் பாதி வச்சுக்கோங்க, ஒரு ஆயிரத்தி ஐநூறு வாசகர்களையாவது நீங்க தீவிர இலக்கியம் நோக்கி நகர்த்துறதுக்கு சீர்வாசகர் வட்டம் உதவி செஞ்சிருக்கு அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன் இதை.
கண்டிப்பா
அப்போ அது கூடிய விரைவில் அது சந்தையில அது அது ரெஃப்ளெக்ட் ஆகும், உடனடியாக தெரியாது.
உடனடியா தெரியாது இது வேணா, ஆனா எதிர்காலத்துல இதுக்கு ஒரு பெரிய மாற்றத்துக்கான வாய்ப்பு நிச்சயமா இருக்கு.